புகழ்ந்து சர்க்காசம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கானா வினோத் கிட்ட சாண்ட்ரா சொல்லிட்டு இருந்தாங்க இன்னைக்கு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season nine day thirty eight. நேத்தோட Darbar கண்டென்ட்டே வந்து இன்னைக்கும் ஸ்டார்ட் ஆச்சுங்க. அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருந்தது. எனக்கெல்லாம் சரியான போருங்க. இந்த மாதிரி எந்த சீசன்லயுமே வந்து மகாராஜா இந்த மகாராணி கான்செப்டை வந்து பண்ணது யாருமே இல்லைங்க. ரொம்ப ரொம்ப போரா இருந்தது. எனக்கெல்லாம் வந்து பார்க்கவே முடியல. எப்படா இன்னைக்கு டைம் முடியும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு நடுவில் பாத்தீங்கன்னா வாட்டர்மெலான் ஸ்டார் வந்து பயங்கரமா கோவப்பட்டு நடிக்க மாட்டேன்னு திடீர்னு போயிட்டார். அவர் வந்து கனி அக்கா கூட சண்டை போட்டுட்டு இருந்தாரு. சரியான சண்டைங்க இது. இது எப்பவுமே நடக்கிற சண்டை தான். பட் இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற ஒரு பெரிய சண்டை. சபரி வந்து அவங்கள ரொம்ப காம் பண்ணாரு, அவங்கள வந்து அமைதிப்படுத்தினாரு. இன்னைக்கு ஒண்ணு சிறப்பா இருந்தது என்னன்னா, விஜய் பார்வதி வந்து அந்த ஒரு கவித்துவமா நல்ல தமிழ் பேசியிருந்தாங்க. அந்த ராஜ மாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லா ஒரு தமிழ் பேசி அதை பாக்குற மாதிரி பண்ணது வந்து விஜய் பார்வதி தான். பட் இருந்தா கூட பாத்தீங்கன்னா சரியான போருங்க. இது இன்னும் எத்தனை நாள் தொடர போறாங்களோ தெரியல.